ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான மேஷ ராசிக்கு வணக்குங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க மேஷம் அப்படின்னாவே எல்லாரும் செய்யக்கூடிய வேலையை செய்ய மாட்டாங்க புதுமையான செயல்பாடுகளின் மூலம் அனைவராலும் விரும்பப்படக்கூடியவங்க தான் இந்த மேஷ ராசி மற்ற ராசிக்காரங்களாம் ஒரே மாதிரி யோசிக்கிறானு வச்சுக்கோங்களேன் ஒரு ஒரு பொருளை வாங்கணும் ஓகேங்களா அதுக்கான பணம் சேர்த்தோன்னே அதை வாங்கணும்னு நினைப்பாங்க ஆனா மேஷ ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க இல்லையா இவங்க மனசு வந்து புதுசு புதுசாக யோசிச்சுட்டே இருக்கும் வந்து வாங்கலாம் பிளான் பண்ணுவாங்க அந்த காசை வந்து பாத்தினாக்க அந்த பொருளை வாங்க போயிட்டு திடீர்னு வந்து அதை செலவு பண்றத விட ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க ஸோ பல வகைகளில் அந்த பணத்தை பெருக்கிறதுக்கு இவங்க வந்து முற்படுவாங்க பிஸ்னஸ் பண்றதுக்குலாம் மேஷராசி அடிச்சுக்க ஆட்டிலே கிடையாது ஏன்னா கடினமான உழைப்புக்கு சொந்தக்காரங்க நேரம் காலம் மாட்டாங்க ஊர் உலகம்ல சுத்தி மார்க்கெட்டிங் பண்ணணுமா ஊர் உலகம்லாம் சுத்தி பிஸ்னஸ்க்கான அலையணுமா அலைவாங்க முடிவுல மேஷம் எதிர்பார்க்கறது என்ன தெரியுமா வெற்றி இதுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அதே மாதிரி இவருடைய தோற்றம் எப்படி இருக்கும் தெரியுமா இவரு புன்னகை வந்து பூ மாதிரி இருக்கும் ஒரு பூ சிரிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான பாவங்களும் எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சணுங்கிற அபார சக்தியும் ஊரே ஒரு குடையின் கீழே நின்னா அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன் இங்க ஏன் நிக்கணும் அப்படின்னு மாத்தி சிந்திக்கூடியவங்க அஞ்சாம போராடி வெற்றி பெறக்கூடிய வேங்கைக்கு இணையானவங்க தன்மானம் உடையவங்க யாரையும் சார்ந்து ஒரு நாளும் வாழ மாட்டாங்க இதுதான் மேஷம் இதனால பல பேர் சொல்லுவாங்க ஆடா இவனா நீ பாரு பத்து பைசா இல்லைனாலே கௌரவத்துக்கு ஒன்னும் இப்படி எல்லாம் மத்தவங்க பேசுவாங்க அதுல அவசியமே கிடையாது பத்து பைசா இல்லைன்னாலே பரவாயில்ல நான் உங்ககிட்ட வந்து நிக்கல இதுதான் நாங்க இல்லைங்களாங்க சோ இப்படிப்பட்ட குணம் கொண்ட மேஷத்திற்கு முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு எதிர்பாராத பன்னிரெண்டு முக்கிய திருப்பங்கள் வந்துட்டு மேஷராசிரியோட வாழ்க்கையில காத்துட்டு இருக்கு திருப்பங்கள் அப்படின்னாக்க நம்மள இப்படி ஒரு திருப்பு அப்படி ஒரு திருப்பு திருப்பி நம்ம வாழ்க்கையை சுத்தம் முடிச்சு விடுறது கிடையாதுங்க ஒரு மாதிரி கஷ்டக நிலையில போயிட்டு இருக்கோம் கடினமா உழைச்சிக்கிட்டு இருக்கோம் அதற்கான ரிசல்ட் கிடைக்காத விஷயங்களுக்கு ஒரு நல்ல திருப்பம்னு வச்சுக்கோங்களேன் ஸோ இதனால ஆல்ரெடி சொன்ன இல்லைங்களா மேஷராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே என்னன்னா உங்களுடைய கௌரவத்தை கூட அவங்க என்ன நினைப்பாங்கன்னா ஆமா பெரிய கௌரவம் அப்படின்னு பேசுவாங்க ஆமா பெருசா இவன் செஞ்சுட்டா இப்படிலாம் பேசுவாங்க ஏன்னா அவங்கள செய்ய முடியாத வேலையை மேஷம் செய்யும் அவங்களால கடைபிடிக்க முடியாத ஒழுக்கத்தை நீங்க கடைபிடிப்பீங்க ஸோ இப்படிப்பட்ட நிலையில இருந்தாலும் இந்த திருப்பங்கள் அப்படிங்கறது அவங்களுக்கு இன்னும் சொந்த பந்தங்கள்லாம் நல்லாவே பொருளை பேசக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு நீங்க கண்டென்ட்டை கொடுக்க போறீங்க அந்த அளவுக்கு நல்லா இருக்க போறீங்க ஏகபோக வாழ்க்கைக்கு இரண்டு கிரகங்கள் பொறுப்பேற்கிறாங்க நீங்களே ஆச்சரியப்படுவீங்க இப்போ வந்து இப்ப பாரு வந்து பாத்தீங்கன்னாக்க நம்மள ஏதாவது ஒண்ணு கெடுக்கணும் அழிக்கணும்னு நினைச்சுட்டு திடீர்னு அவன் நம்முடைய முயற்சிக்கு உறுதுணை நிக்கிறான் நம்மளுடைய வெற்றிக்கு அவன் ஒரு சின்ன காரணமா இருக்கான் இல்ல நம்மளுடைய வெற்றிக்கு அவன்தான் காரணமா இருக்கான் அப்படின்னு நமக்கு ஆச்சரியமா இருக்கும் இல்லையா அப்படிதான் அப்படி நம்ம ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இரண்டு கிரகங்கள் தான் உங்களுக்கு பலன் கொடுக்குறாங்க அது யாரு என்னங்கிறத தெளிவா பாக்கலாங்க அதாவது நமக்கு நடக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நவ கிரகங்களுடைய அமைப்பை வச்சு ஜோதிடத்துல நாங்க வந்து உங்களுக்கான பலன்களை கணிப்போம் சரிங்களா அதே மாதிரி உங்க ஜாதத்தை வச்சு பாக்குற மாதிரியே இந்த பயிற்சிகளும் வந்து அதாவது கிரகங்களோட பயிற்சியுமே வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம் இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் ஒரு கிரகம் அப்படின்னாவே நம்ம எப்படி ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு நகர்ந்துகிட்டே இருக்கோமே அதே மாதிரிதான் ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு குறிப்பிட்ட கால இடைவெளியில நாளுக்கு நாளுக்கு மாறுறவங்க இருக்காங்க அதே மாதிரி மாசத்துக்கு வருஷத்துக்கு ரெண்டரை வருஷத்துக்கு இந்த மாதிரி பல வருடங்கள் கழித்தலாம் கூட மாற்றம் அடையக்கூடிய கிரகங்கள் இருக்காங்க ஸோ இந்த கிரகங்களுடைய பயிற்சியின் காரணமாகவும் நமக்கு நல்லது கெட்டது தீர்மானிக்கப்படும் ஒருத்தருக்கு வந்து கெட்டதே நடந்துட்டு இருக்குனாக்க திடீர்னு ஒரு கிரகம் வந்து இடம்பெயர்ச்சி ஆகுறப்போ அந்த முழுமையான கெட்டதும் முழுசா நல்லதாக மாறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அதை நாங்கள் என்ன பண்ண ராஜயோகம்னு சொல்லுவோம் திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம் ஸோ இப்படி நாம இந்த மாதிரி பயிற்சிகள்லயே வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப இம்பார்ட்டண்டா எதிர்பார்க்கறதுனாக்க குரு பயிற்சி பா இவர் வந்து நல்லா இருக்கும்பா அது மாதிரி சுக்கர பயிற்சி சூப்பர் பா இவர் வந்துட்டா போதும் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு பொதுவா நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் அதே மாதிரி சனி பயிற்சி வந்தா அப்பப்பா இவர் எங்க வந்து உட்கார்றாரா தெரியலையே இவர் இந்த வருஷம் என்ன பண்ணுவாரா தெரியலையே அப்படின்னு பயப்படுவோம் அது இந்த மனுஷன் வந்து ரெண்டரை வருஷத்துக்கு நம்மளை விட்டு போக மாட்டாரே ஆட்டி படைச்சிருவாரே அப்படின்னு யோசிப்போம் சோ அதே மாதிரி சனீஸ்வர் பகவானுக்கு அடுத்தபடியா நம்ம பயப்படுறது யாருக்கு ராகு இருக்கும் ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு சர்ப கிரகங்கள் அதாவது பாம்பு கிரகங்கள் பாவ கிரகம் நிழல் கிரகம்னு நாங்க ஜோதிடத்துல சொல்லுவோம் ஆனா இவங்க ரெண்டு பேருமே எப்ப ஏற்பட்டவங்க அப்படின்னா இவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு தகுந்த மாதிரிதான் அதாவது தனது நிலைக்கு ஏற்றபடிதான் இந்த இரண்டு கிரகங்களுமே சுப பலன்களையும் கொடுப்பாங்க அசுப பலன்களையும் கொடுப்பாங்க ரெண்டுமே கொடுக்க தெரிஞ்சுக்கலாம் சிவபெருமான் எனக்கு தெரியும் ஆளுக்கும் தெரியும்ன்ற மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கு வந்துட்டு இருக்குனாக்கா அவங்க எந்த இடத்துல இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லதை செய்வாங்க நல்லவங்க இருந்தா நல்லது செய்வாங்க கெட்டவங்க இருந்தா கெட்டது செய்வாங்க ஆனா சிறப்பா செய்வாங்க புரியுதுங்களா நல்லது செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா உங்களை எந்த அளவுக்கு நல்லா வச்சுக்கணுமோ அந்த அளவுக்கு நல்லா வச்சுப்பாங்க இவங்க கெட்ட செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா உங்களை எந்த அளவுக்கு சீரழிக்கணுமோ அந்த அளவுக்கு சீரழிச்சிருவாங்க சோ இப்போ இவங்க உங்களுக்கு சுபத்தை கொடுக்க போறாங்களா அசுபத்தை கொடுக்கப் கொடுக்க போறாங்க பொதுவாவே ராக் எது பயிற்சி அப்படின்னாவே எல்லாரும் நம்ம நினைக்கிறது பா இவங்களால இன்னைக்கு நம்ம கெட்டது மட்டும்தான் நடக்க போகுது அப்படின்னு பயந்துட்டு இருக்கோம் பட் பயப்படவே வேணா இந்த எது பயிற்சிங்கிறது விசுவா வருடம் சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி அதாவது ஆங்கில வருடத்துல இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை நான்கு மணி இருபத்தி எட்டு மணிக்கு பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துல கும்ப ராசிக்கு ராகு உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துல சிம்ம ராசிக்கு கேதுவும் பயிற்சியாக போறாங்க ராகவும் கேதுவும் மற்ற கிரகங்கள் மாதிரி முன்னோக்கி நகரக்கூடியவன் கிடையாது பின்னோக்கி நகரக்கூடியவன் ஆனா இந்த கிரகங்கள் தான் நம்ம வாழ்க்கையில நம்ம முன்னோக்கி செல்ல வழிகாட்டுவாங்க ராகு கேது பயிற்சியின் விளைவா மேஷ ராசிக்காரில் பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய பனிரெண்டு திருப்பங்கள் என்ன தெளிவா பாக்கலங்க அதுக்கு முன்னாடி இந்த ராகு கேது பயிற்சி நடந்த பின்னாடியே எல்லாருமே ஏதாவது ஒரு நாகஸ்தலங்களுக்கு போயிட்டு இந்த ராகுவினாலும் கேதுவினாலும் எனக்கு நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு நல்லது நடக்கும் இந்த ராகியது பேச்சு கூட வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியும் திருக்கணந்த பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் பதினெட்டாம் தேதி தான் நடக்க போகுது இந்த ராகியது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்காலுக்கு கிடைக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரப்படி பொதுவா நாங்க சொல்லணும் நிழல் கிரகம் சர்பகிரகம் இவங்க இவங்க இடத்தை மாத்தக்கூடியது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில அதே மாதிரிதான் இந்த வருஷத்துடைய சிறப்பா பார்த்தோம்னா சனி பேச்சும் இருக்கு குரு பேச்சும் இருக்கு ராகுதுமே பயிற்சி ஆகுறாங்க இந்த சனி சனிப்பெயிற்சியும் சரி குரு பேச்சும் சரி தனிப்பட்ட முறையில் ஆனா இந்த ராக் எது பயிற்சி அப்படிங்கிறவங்க சந்திர மற்றும் சூரியனால கிரகணம் ஏற்படும் போது நிழல் தான் இந்த ராக் எது உருவாகுனாங்க சோ இவங்க மேஷ ராசிக்கு தரக்கூடிய பலன்கள் அப்படின்னா மேஷ ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகு ஐந்தாம் இடத்துல கேது இந்த இடங்கள்ல அமர்ந்து சவாலான காரியங்களையும் சர்வ சாதாரணமாக இனி செய்து முடிக்க உங்களை பலப்படுத்துறாங்க ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்கு நல்லதொரு முன்னேற்றத்தையும் கேது பகவானை பொறுத்த வரைக்கும் தகுந்த அனுபவங்களையும் தந்து உங்களை வழி போறாங்க இந்த ரெண்டு விஷயத்துல மேஷ ராசி புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு முழுக்க முழுக்க நல்லதே பண்ண போறாங்க சோ உங்க வாழ்க்கையில் நடக்கூடிய இந்த பன்னிரண்டு திருப்பங்கள் நல்லது ஒரு மாற்றம் நல்லது ஒரு ஏற்றம் நல்லா இருக்க போறீங்க சரிங்க என்னதான் நமக்கு நல்லது செஞ்சாலும் இவங்களால அதீத நன்மைகளும் நடக்கணும் இவங்க ஆனா வந்து நிழல் இருக்கணும் அப்படின்னாக்க திடீர் நிழல் இருக்கும் திடீர் வந்து நிழல் காணாம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா அந்த மாதிரி இவங்களுடைய நல்லதும் கெட்டதும் நமக்கு கொஞ்சம் தடுமாற்றத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இவங்களை சரி செய்யறது யாரால தெரியுமா துர்கியம் வழிபாட்டின் இந்த வீடியோ இந்த துர்கி அம்மனை மனசார நினைச்சுக்கோங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையும் ராகால வேலையில துர்கி அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் வெற்றி வழிபாடு செய்வதனால இவர்களால உங்களுக்கு தொடர்ந்து நல்லதே நடக்கும் என்னங்க எல்லாரும் ஓம் துர்கி அம்மனே போற்றி போற்றி துன்பங்களை தீர்ப்பாவளே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டீங்களா சொல்லாதவங்க சொல்லுங்க நல்லது ஏன்னா மேக்ஸிமம் நிறைய வட இந்தியர்கள் எல்லாருமே நல்ல செல்வ செழிப்போடு இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா துர்கி வழிபாடு தான் புரிஞ்சுக்கோங்க தெரிஞ்சுக்கோங்க சுட்சமா இந்த விஷயத்த வந்துட்டு மனசுல வச்சுக்கோங்க இப்போ ராகு கேது மேஷ ராசிக்கு தரக்கூடிய பன்னிரெண்டு திருப்பங்கள் முத திருப்பம் ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசிக்கு லாப வீட்டிற்கு வருவதனால புத்துணர்ச்சியும் புதிய முயற்சிகளை வெற்றியும் கொடுக்கறாரு இரண்டாவதா பணவரவை கொடுக்கறதும் வீண் செலவுகளை கட்டுப்படுத்துறதும் அதிக வட்டி கடன்களை அடைத்து முடிக்கிறதுக்கும் வழிகாட்டுறாங்க இது மூன்றாவது திருப்பம் சவாலான காரியங்களுமே சர்வசாதாரணமாக இனி செய்து முடிப்பீங்க நான்காவது திருப்பம் குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சிக்கல்கள் குழப்பங்கள் எல்லாமே மாறி அமைதி திரும்ப போகுது ஐந்தாவது திருப்பம் உ வார்த்தைக்கு மதிப்பு கொடு குடும்ப வாழ்க்கையை போற்று கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த மனக்கசப்பு விலகி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து உங்களுடைய உணர்ச்சிகளை மதித்து நடந்துக்க போறீங்க இப்ப ஆறாவது திருப்பங்கள் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கெட்டும் பிள்ளைகள் கெட்ட நண்பர்ல இருந்து விலகுவாங்க உயர்கல்வியில வெற்றி பெறுவாங்க ஏழாவது திருப்பம் திருமண முயற்சிகள்ல இருந்த தடைகள் விலகு உங்க மகனுக்கோ மகளுக்கோ நல்ல வரணாமையுங்க அதே மாதிரி அவங்க விரும்பியபடியே நல்ல நிறுவனத்திலயும் வேலை கிடைக்கும் அடுத்த எட்டாவது திருப்பங்க இந்த ராகுவின் அருளால சொத்து வகையில உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீருது நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க அடுத்துதான் அடுத்து ஒன்பதாவது திருப்பம் விழாக்கள்ல முக்கியத்துவம் பெறுவீங்க வெளிநாட்டுல இருக்கக்கூடிய உறவுக்காரங்க நண்பர்களால உங்களுக்கு ஆதாயம் உண்டு அடுத்து பத்தாவது திருப்பங்க உடலாலேயும் சரி மனதாலையும் சரி நொந்து போயிருந்த நீங்க இனி ஆரோக்கியமாகவும் உற்சாகமாகவும் திகழ போறீங்க அடுத்ததா பதினொன்றாவது இருப்பும் வியாபாரம் பாக்குறோம் தொழில் பண்றோம் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி போட்டியாளர்களுக்கு ஈடு கொடுக்கூடிய அளவுக்கு வியாபாரத்துல புதிய யுக்திகளை கையாள போறீங்க புதிய ஏஜென்சி எடுக்க போறீங்க அடுத்தது பன்னிரெண்டாவது இருப்பும் உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடியவங்க மேல் அதிகாரம் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மோதல் போக்குகள் மறியுது கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு வேற்றுமொழி வாய்ப்புகள் கிடைக்கும் சம்பள பாக்கிகள் கைக்கு வரும் அதாவது வருமானத்திற்கு குறைவு இருக்காது நிறைவான பண பாக்கியம் உங்களுக்கு உண்டு ஸோ இந்த பனிரெண்டு திருப்பங்களும் உங்களுக்கு நல்லது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்களா ஏற்படுத்தாதுங்களா தெரிஞ்சிருப்பீங்க அதே மாதிரி ஞான கரகன்னு சொல்லக்கூடிய கேது ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்து ஞானம் பக்தி இதெல்லாம் வந்து அதிகமா கொடுக்க போறாரு ஆன்மீகத்துல நாட்டத்தை அதிகரிக்க போறாரு கோயில் கட்டுறது உளவார பணி போன்றவற்றில் ஈடுபடுவது அது சம்பந்த விஷயங்கள்ல கலந்துக்கிறது இப்படி உங்களை வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு பக்தி மயமா வச்சுக்க போறாரு அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள்ல வில்லங்கள் ஏற்பட்டு அதை வந்து நீங்க ஒரு மாதிரி உங்களுடைய அனுபவ அறிவால சமாளிக்கூடிய சக்தியும் இவரே கொடுப்பாரு பிள்ளைகள் மீது ஆரோக்கியத்துல சற்று அக்கறை எடுத்துக்கோங்க உத்தியோகம் மற்றும் கல்வியின் பொருட்டு பிள்ளைகள் வந்து உங்களை பிரிந்து செல்வதற்கு வாய்ப்பு இருக்கு அவங்களுக்கு திருமண விஷயத்திலயுமே அவசரம் கூடாதுங்க ஜாலத்தை நல்லா ஆராய்ந்து பார்த்து அதுக்கப்புறம்தான் அவங்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய செயலையே நீங்க இறங்குறது அவசியம் அதுவே கர்ப்பிணி பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா நீண்ட தூர பயணங்களை தவிர்க்கிறது நல்லது அதிகமான எடையை தூக்கக்கூடாது அதே மாதிரி மருத்துவருடைய ஆலோசனைகள் இல்லாம எந்த ஒரு மருந்துமே எடுத்துக்கூடாதுங்க இது வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு மட்டும் இல்ல மேசராசி மேசுராசி கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி சின்னவங்களும் பெரியவங்களும் சரிங்களா அதே மாதிரி உங்களை பத்தி வீண் வதந்திகள் வந்து நீங்க மனதில் எப்பவுமே ஒரு மாதிரி பயம் பதட்டம் சந்தேகம் இது மாதிரி இருந்துகிட்டே இருக்கும் உறவுக்காரங்க ஒரு சிலர் வந்து உங்களுக்கு வந்து பகையாகலாம் தாய் தாய் மாமா வழியில சங்கடங்களை வந்து நீங்க பூர்வீக சொத்து பிரச்சனைகள் கொஞ்சம் நிதானத்தை கிடைப்பீங்க பேசி தீர்க்க பாருங்க வியாபாரத்துல பாக்கியங்கள் வசூலாகும் கூட்டு தொழில இடையே நிலை வந்த பணி போர் நீங்குது உத்தியோகத்துல வெகு நாட்களாக நீ எதிர்பார்த்த பதவி உயர்வு சம்பள உயர்வு கண்டிப்பா கிடைக்கும் சோ ராகு பகவான் முழுக்க முழுக்க நல்லதை பண்ணாலும் கீது பகவான் என்ன பண்ணாரோ கொஞ்சம் உங்களை பதத்துல வச்சுக்கிறாரு ஆனா பாதிப்பை ஏற்படுத்தல உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்குறாரு நம்ம முன்னாடி சொன்ன மாதிரிதான் புரியுதுங்களா அதாவது லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய ராகு பொருளாதாரத்தை மேம்பட வைக்கிறார் தொழில முன்னெடுத்து ஏற்படுத்த வாடகை கட்டத்துல நடைபெற்றிருந்தவங்களை தொழில வந்து சொந்த கட்டிடத்துல மாற்றத்துக்கான முயற்சிகளை கைகூண்டி வர வைக்கிறாரு தொழிலை விரிவு செய்ய நீ எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒத்துழைப்பு கிடைக்கும் உத்தியோகத்துல பதவி உயர்வு தானா வந்து சேரும் அதில் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய கேதுவினால உங்க மனசுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நிறைய சம்பவங்கள் நடைபெற போகுது இது தவிர இந்த ராகுதுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது எண்ணற்ற நன்மைகளை பெறுவதற்கான யோகத்தையும் கொடுத்துருக்குங்க அதாவது ராகு பகவான் பொறுத்திருக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வராது இல்லையா அதாவது போகஸ்தானம் கேது பகவான் அமரக்கூடிய இடம் சத்ருஸ்தானம் ராசிக்கு பன்னெண்டாம் வயிற்ல அடி எடுத்து வைக்கக்கூடிய ராகுவினால மனதளவில் தன்னம்பிக்கை மேம்படுது தெளிவு பிறகுது மத்திய தேவைகளை நீ நிறைவேற்றி வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலையில உயர்வு இருக்குது குடும்பத்துல சாதகமான சூழ்நிலை ஏற்பட போகுது கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகமாகும் தடைப்பட்ட சில வரவுகள் கூட இப்ப சாதகமா முடிஞ்சு வருங்க ஆன்மீக பணிகள்ல நாட்டம் அதிகமா கொடுக்குறாரு எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றமான அனுகூலமான சூழலை அமைச்சு கொடுக்குறாரு புதுசா சொத்து வாங்குவதுல ஆர்வம் ஏற்படும் நீண்ட தூர பயண வாய்ப்புகள் கைகூடி வரும் வெளிமாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவதற்கான சூழலே இருக்கு பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் ஆனா எக்கார்ந்த கொண்டோ கிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் வைக்காம நீங்களே உங்களுடைய வேலையை பார்த்துக்கிறது நல்லது அது மாதிரி வண்டி வாகன பயணங்கள்ல கவனம் வச்சுக்கோங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல அடியெடுத்து எடுத்து வைக்கக்கூடிய கேதுவினால பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதுல ஒரு தெளிவு கொடுத்துருவாரு சந்தேக உணர்வுல இருந்து பிரிந்து போன தம்பதிகள் கூட மீண்டும் ஒன்றிணைவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துறது குழந்தைடைய செயல்பாடுகளை நல்ல மாற்றத்தை கொடுக்குறாரு கோர்ட் கேஸ் வழக்கில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க கூட விலகி ஓடுவாங்க தாய் மாமன் உறவுகிட்ட அனுசரித்து நடந்துக்கோங்க தடைப்பட்ட பணிகளை செய்து முடிச்சுக்க போறீங்க அது மாதிரி பூமி மற்றும் மனை சார்ந்த விஷயங்கள்ல சிந்தித்து செயல்படணும் ஏற்ப செலவுகளை நீங்க தீர்மானிச்சுக்கோங்க அது மாதிரி இணையம் வர்த்தகத்துல கொஞ்சம் இருங்க எதிர்ப்புகளால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் கட்டாயம் குறையுங்க அதுவே உடல் ஆரோக்கியம்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க உடல் ஆரோக்கியத்துல ஏற்ற இரக்கமான சூழ்நிலை அமையும் வெளி உணவுகளை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது சிறப்பு அது மாதிரி கூட செயல்பாடுகளை இருந்து வந்து சோர்வு விலகுது தலைவலி முதுகுவலி சார்ந்த பிரச்சனைகள் குறையும் அடுத்த பொருளாதாரம் பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் குறையுது ஆடம்பரமான செலவுகளை குறைத்து கொள்ளுங்க சிறு வருமானத்தையுமே சரியான முறையில முதலீடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா அது வந்து பெரிய லாபத்தை ஏற்படுத்தும் விலை உயர்ந்த பொருட்கள்ல கவனம் வேணும் மறதி சார்ந்த பிரச்சனைகள் தோன்றி மறைவதனால எந்த ஒரு ஆவணத்தையுமே கவனமா கையாளுங்க இழுபறியான வரவுகள் அதாவது உங்க பணம் வெளியில மாட்டிக்கிட்டு வருமா வராதான்ற அந்த மாதிரியான பணம் கூட இப்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அது உத்தியோக பணிகளை எடுத்துக்கிட்டோம்னாக்க உயர் அதிகாரிகிட்ட விவேகத்துடன் செயல்பட்டு மாறுபட்ட அணுகுமுறையின் மூலம் மாற்றம் உண்டாகும் நீங்க எதிர்பார்த்திருந்த இடமாற்றம் சாதகமா கிடைக்கும் ஊதிய உயர்வு சிலருக்கு கூடி வரும் அலுவலக பணிகள்ல இருந்து வந்த போட்டிகள் மற்றும் தடைகளை வெற்றி கொள்வீங்க பணி சார்ந்த சில பயணங்கள் மூலம் புதிய வாய்ப்புகளும் அனுபவங்களும் மேம்படுங்க மாற்ற முடிவுகள்ல சூழ்நிலை அறிந்து அனுபவ அறிவை பயன்படுத்தி செயல்படுங்க சக பணிகள் கிட்ட தனிப்பட்ட செயல்கள்ல கருத்துக்களை கூறுவதை தவிர்க்கிறது சிறப்பு அடுத்ததா கன்னித்துறையில இருக்கிறவங்களுக்கு பிற நாட்டு நிறுவனங்கள்ல இருந்து நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் அதாவது ஐடில வேலை பார்க்கறீங்க இல்லையா அந்த மாதிரியான ஆட்களுக்கு அடுத்து வியாபாரிகளை பொறுத்திருக்கும் புதிய துறை சார்ந்த தேடலோட முதலீடுகளில் லாபம் அதிகமாகும் சந்தை நிலவர்களை அறிந்து செயல்படுவது இன்னும் சிறப்பு அதே மாதிரி நிலுவையில இருந்து வந்த சரக்குகளை விற்று தீர்ப்பீங்க வித்தியாசமான அணுகுமுறையால போட்டியாளர்களை வெற்றி கொள்வீங்க இதுவே ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த பணிகள்ல மேம்பாடு ஏற்படுது கடன் சார்ந்த செயல்பாடுகள்ல விவேகத்துடன் செயல்பட்டு தொழில்நுட்ப உதவிகளின் மூலம் வியாபார பணிகளை சில மாற்றங்களை கொண்டு வர போறீங்க இது கூட்டு வியாபாரம் பண்றீங்க அப்படின்னாக்க பொறுமையை கையாள்வது நல்லதுங்க அதே மாதிரி வெளியூர் தொடர்புகளால ஆதாயம் அடைவீங்க அடுத்த அரசியல்வாதிகளுக்கு நினைத்த சில பணிகள்ல தந்திரமா செயல்பட்டு நினைச்சதை அடைஞ்சிருவீங்க கட்சி பணி சார்ந்த பயணங்கள் அடிக்கடி போயிட்டு வருவீங்க தற்பெருமைகளால செலவுகள் கையிருப்பது குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஒப்பந்த பணிகள்ல கவனத்தோட செயல்படணும் கூட இருக்கணும் பத்தின புதிய தெளிவு உண்டாகும் புதிய தொழில்நுட்ப கருவிகளால ஏற்றமான சூழல் ஏற்படுது பேச்சுக்கள்ல அனுபவ அறிவு வெளிப்படுது அடுத்த கலைஞர்களுக்கு கலைத்துள்ள வந்து வித்தியாசமான வாய்ப்புகளின் மூலம் செல்வாக்கு அதிகரிக்கும் திடீர் பயணங்களால் சுக வாழ்க்கையில ஏற்றம் உண்டாகும் இசைத்துறையில இருக்கிறவங்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்துவீங்க ஆசை வார்த்தைகளை நம்பி செயல்படாமல் இருக்கிறதும் முன்கோபத்தை குறைச்சிக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது உடைய உயர் பொறுப்புல இருக்கிறவங்க கிட்ட தேவையற்ற வாதங்களை தவிர்த்துக்கோங்க அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் அன்றாட பணிகளில் சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க மனதளவுல இருந்து வந்த கவலைகள் குறையுது கணவன் மனைவிக்கிடையே அனுசரிச்சு நடந்துக்கோங்க சிந்தனை போக்குல கவனம் தேவை தடைப்பட்ட சுபகாரியங்கள்ல முயற்சி பணியினாக்க கை கூடி வரும் உறவுகள் கிட்ட பயனற்ற விவாதங்களை அதே மாதிரி கடன் சார்ந்த பிரச்சனைகள் கற்றுக்கொள்ள வருது உத்தியோக பணிகள் இருக்கக்கூடியவங்களுக்கு விரக்தி மனப்பான்மை விலகுது மனதளவுல இருந்து வந்த தயக்க உணர்வுகள் குறையுது ஆடம்பரமான செலவுகளால கையிருப்பல் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஸோ செலவுகளை பார்த்து பண்ணிக்கோங்க அடுத்த மாணவர்களை பொறுத்திருக்கும் ஒரு திறமைகளுக்கு உண்டான வாய்ப்புகளும் மதிப்பெண்களும் கிடைக்கும் இது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வாகன பயணங்கள்ல மித வேகம் மிக நன்றி உயர்கல்வியில முயற்சிகள் அதிகப்படுத்திக்கோங்க நண்பர்களுடைய தன்மைகளை அறிந்து நட்பு பாராட்டுறது சிறப்பு அதேபோல் போட்டி தேர்வுகள் எழுதுறவங்க முயற்சிகளை அதிகப்படுத்திக்கோங்க சஞ்சலமான சிந்தனைகளை தவிர்க்கிறது சிறப்பு சில நேரத்துல தனிமையை உற்ற தோழனோட அமைச்சுக்கோங்க உடற்பயிற்சி மற்றும் உணவு விஷயங்களை கட்டுப்பாடு அவசியம் நன்மைகள்னு பார்த்தோம்னாக்க நடைபெறக்கூடிய இந்த ராவுத பேச்சினால தடைப்பட்ட வெளியூர் பயண வாய்ப்புகளும் நெருக்கடி கொடுத்துட்டு இருந்த சில இன்னல்களும் மறைய போகுது தீமைகள்னு எடுத்துக்கிட்டாக்க இந்த ராவுத பயிற்சினால ஆடம்பரமான பொருட்கள் மீது ஆர்வம் கூடும் கூட இருக்கிறவங்க உங்ககிட்ட போட்டி போடுவாங்க அந்த மனப்பான்மையை நீங்க விட்டு விலகிறது நல்லது நீ போட்டி நான் போடுறிய போட்டி எல்லாம் சொல்லிட்டு ஒதுங்கிக்கோங்க அதே மாதிரி இந்த பேச்சு காலத்துல வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலங்கள்னு பார்த்தோம்னாக்க திருக்கலாச்சேரியில வீட்டிற்கும் நாகநாதரை வழிபாடு செய்ய நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த இன்னல்கள் மறையும் அது போலவே வாராகி அம்மனுக்கு அகல் விளக்கேற்றி வழிபாடு செய்வதன் மூலம் மனதளவுல இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும் மேலும் ஒரு முறையாவது திருவாரூர் மாவட்டத்துல அமைந்திருக்கக்கூடிய திருப்பாம்புரம் தலத்துக்கு குடும்பத்தோட போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க அதே மாதிரி ராகு கால வேலையில அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று நவகரக சன்னதியில இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் விளக்கேற்றி வழிபாடு செய்வதனால மேலும் இந்த இரண்டு கிரகங்களுடைய திருவருள்கள் கைகூடி வரணும்னாக்க சதுர்த்தி தினங்கள்ல விநாயக பெருமானுக்கு அருகம்புல் சாத்தி வணங்குவதுனாலையும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் இப்போ தனிப்பட்ட முறையில் நட்சத்திர பழங்களுக்கு வந்துட்டு ஒரு வரியில வந்து பலன் சொல்லிட்டுங்களா அஸ்வினி நட்சத்திரம் முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க அடுத்துதான் பரந நட்சத்திரம் நினச்சது நடக்கும் மூன்றாவது கார்த்திகை நட்சத்திரம் மகிழ்ச்சி அதிகரிக்கும் இப்போ முன்னாடி ஒரு பரிகாரம் சொன்னேன் இல்லைங்களா இந்த திருக்கலாச்சேரி அப்படின்னு சொன்ன அது வந்து எங்க இருக்குன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்குங்க இந்த ராகேத தோஷத்தை தான் இந்த பரிகார விளங்குது சோ அங்க வீட்டுக்கூடிய நாகநாத சுவாமி கோயில குடும்பத்தோட போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க நன்மைகள் உண்டாகும் ஒட்டு மொத்தமா சொல்றேன் நூத்துக்கு நூறு சதவீதம் மேஷ ராசிக்கு இந்த ராகுவும் கேதுவும் ஒரு வகையிலுமே உங்களுக்கு குறைகளை வைக்கல உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இத்தனை நாளா மறைக்கப்பட்டதோ தெளிவில்லாம இருந்துச்சோ அது எல்லாத்தையுமே தெளிவுபடுத்தி உங்க வாழ்க்கையை வந்து பாத்தினாக்க பிரகாசமாக மாத்தி வைக்கிறாங்க வாழ்த்துக்களுங்க இப்போ வரைக்கும் பார்த்தோம்னா ராகுவும் கேதுவும் உங்களுக்கு துணையாதான் நிக்கிறாங்க